வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தை சுற்றி பார்க்கலாம். எப்படி இருக்குது செடிங்கெல்லாம் வளர்ச்சின்ட்டு உங்களுக்கு காட்டுறேன். எல்லாம் கொஞ்சம் சேஞ்சிங் பண்ணியிருக்குங்க. இந்த மஞ்சள் கலர் ரோஸ் பாருங்க, மஞ்சள் கலர் செம்பருத்திங்க, ரோஸுங்கிறேன் பாருங்க. இதில் பாருங்கள் 4 பூ பூத்துருக்கு. நான் இங்கே மாற்றி வச்சுட்டேன். நம்ம புதுசாக வாங்கின செடிங்கெல்லாம் கொஞ்சம் நெகிழில் இருக்கிற மாதிரி வச்சுருக்குங்க. இந்த செவ்வந்தி பாருங்கள், நான் இங்கே மேலே தூக்கி வச்சுட்டேன். அந்த பழைய செவ்வந்தி கத்திரி செடி அங்கே வச்சுட்டேங்க. புதுசாக வாங்கின ரோஸ் செடியெல்லாம் கொஞ்சம் வெயிலுக்கு தாங்காதுன்ட்டு மாற்றி வச்சுருக்கேன். இந்த செம்பருத்தி இருந்த இடத்துல ரோஸ் செடி வச்சுருக்கேன். இந்த ரோஸ் செடியெல்லாம் இப்போ புதுசாக வாங்கினதுங்க. நம்ம முல்லை செடியும் இப்போ அரும்பு எடுத்துகிட்ருக்கு, மொக்கும் வச்சிட்ருக்குங்க. இதுக்கு மேலே பூ கொடுக்கும். காஷ்மீர் ரோஸ் நான் கட்டிங்ஸ் வச்சதில் துளுத்துட்ருக்கு. மல்லி, இது பழைய செவ்வந்திங்க. காஷ்மீர் ரோஸும் நல்லா நிறைய தளிர் எடுத்துகிட்ருக்கு. குடமிளகா பாருங்கள், இங்கே மாற்றி வச்சுட்டேன், கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்குன்ட்டு. இதுலேயும் ஒரு 4-5 காய் இருக்குங்க. ஆனால் முருடு முருடாக இருக்குது, தெரில. நம்ம பாரிஜாத செடியும் நிறைய மொக்கு வச்சிட்ருக்கு. இதுலேயும் கொஞ்சம் கத்திரி நாற்றுட்ருக்குங்க, மாற்றி வைக்கணும். இந்த பக்கம் பாருங்கள், 2 மொக்கு வச்சுருக்காங்க அழகாக. நிறைய மொக்கும் வச்சுருக்கு சைட்லெல்லாம். நம்ம புதுசாக வச்ச பவளமல்லி செடிங்க. நான் கட்டிங்ஸ் மூலிமா வச்ச செடி இது. இது பன்னீர் ரோஸ் தாங்க. பாருங்கள், கலர் அப்படி தான் இருக்குது, பன்னீர் ரோஸு. இதில் ஒரு பதியம் வந்துருச்சுங்க. தண்டுக்கீரை முளைச்சிருக்கு பாருங்கள். இந்த ரெட்டு கலர் செம்பருத்தியும் இப்போ தான் பூக்கள் ஓஞ்சிருக்கு. இதுக்கு மேலே பூ கொடுக்கும். நம்ம புதுசாக வச்ச கொய்யா செடி ரெட்டு கலரு. இது ஸ்வீட் லெமனு. இது மஞ்சள் கலரு இல்லைங்க, சந்தன கலரு ரோஸு. இதுலேயும் இப்போ தான் பூத்து முடிஞ்சிருக்கு. நம்ம மஞ்சள் கலர் செம்பருத்தியில் பாருங்கள், இன்றைக்கி 4 பூ பூத்துட்ருக்கு. இதில் பாருங்கள், 4 பூ பூத்துருக்கு. இது வந்து அத்திப்பழ செடி. இது லெமனு தாங்க, ஆனால் சரியான புளிப்பாக இருக்குது. இந்த பழைய செடியெல்லாம் பாருங்கள், நான் இதில் எடுத்து வச்சிட்டேன். குடமிளகா, கத்திரி செடி. இதில் வந்து மிளகா நான் தெரிஞ்சுங்க, கீழே முளைச்சிருந்துச்சி. அதை பிடிங்கிட்டு வந்து நட்டு வச்சுருக்கேன்.
இந்த பழைய செடிங்க பார்க்கலாம் வருமான்ட்டு. குடமிளகா, ஆனால் குடமிளகா என்னன்னு தெரில, ரொம்ப குட்டி குட்டியாக வருது, வெயிலுக்குன்னு நினைக்கிறேன். இதில் பதியம் போட்ட செடியும் பாருங்கள் நல்லா தழைஞ்சிட்ருக்கு. இன்றைக்கி நம்ம பன்னீர் ரோஸில் பாருங்கள் நல்லா 4-5 பூவு பக்கமாக பூத்துருக்கு. இன்னும் மொக்கும் நிறையா இருக்குது. சாதா ரோஸு இங்கே மேலே ஒன்று 3 பூ பூத்துருக்கு அழகழகா. பழைய செடிங்க இதெல்லாம். இதுலேயும் நிறைய தளிர் எடுத்து மொக்கு வச்சிட்ருக்காங்க. இதுக்கு மேலே தான் பூ கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது கட் பண்ணி விட்டுருக்கிற அடுக்கு ஆரஞ்சு கலர் செம்பருத்தி, இது சந்தன கலர் செம்பருத்தி, இதுவும் ரோஸ் கலர் அடுக்கு செம்பருத்தி தாங்க. இதுலேயும் 7 டே ரோஸில் இப்போ தான் பூத்து முடிஞ்சிருக்காங்க. நான் இதில் வந்து கீரை விதைச்சேங்க. ஆனால் கீரை ஒன்று கூட முளைக்கல. இந்த பசலைக்கீரை முளைச்சிருக்கு. இதை பறிச்சுட்டு இதில் எதுனா வேறு கீரை தான் மறுபடியும் நடணுங்க, நாற்று விடணும். இதில் சொரக்காய் செடி போட்டிருக்கேன். இதுலேயும் கத்திரி செடி 2 ஊனி இருக்குங்க. இந்த கீரையெல்லாம் பறித்து கடைஞ்சிக்கலான்ட்டு விட்ருக்கேன். இதுலேயும் பாருங்கள் நிறைய கீரை முளைச்சிருக்கு, பசலைக்கீரை. நம்ம புதினாவும் நான் கட் பண்ணி விட்டுட்டு கழுநீர் தண்ணி ஊற்றிருக்கேங்க. வேப்பம் புண்ணாக்கு கழுநீர் தண்ணியெல்லாம் ஊற்றிருக்கேன். இதில் மண் ரப்பி வச்சுருக்கேங்க, கத்திரி செடி வைக்கணும். இதில் கொஞ்சம் புதினா நட்டுருக்குங்க. இதில் இருந்த வெங்காயமெல்லாம் வரலிங்க, நான் கிட்ட கிட்ட நட்டு தப்பு பண்ணிட்டேன். இதிலேருந்து செடியெல்லாம் பிடுங்கிட்டேங்க, அஸ்வினி பூச்சி தொல்லை தாங்க முடியலன்ட்டு. இது மிராக்கல் ஃப்ரூட்டுங்க. இந்த பழத்தை ஒன்று சாப்பிட்டுட்டு அந்த லெமனு, அந்த புளிப்பாக இருக்கிற லெமன் சாப்பிட்டா ஸ்வீட்டாக இருக்குங்க. கொஞ்சம் கூட புளிப்பே இல்லை. அதுவும் 1 மணி நேரத்துக்கு தொண்டையிலே இனிப்பாகவே இருக்குங்க. அவ்வளோ புளிப்பாக இருக்கிற பழம் இந்த பழம் சாப்பிட்ட உடனே அதை சாப்பிட்டா அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்குதுங்க. அதனால் அதில் வைட்டமின் சி இருக்குல்ல, அதனால் அந்த பழம் வாங்கினேன். இந்த பழத்தில் அந்த ரகசியம் அதுதாங்க, மிராக்கல் ஃப்ரூட்டு. இதுலேயும் நிறைய மொக்கு இருக்குது. இங்கே பாருங்கள், நிறைய மொக்கு வச்சுருக்கு. இது நிறைய பழம் விடுங்களாமா. காயும் பாருங்கள் இருக்குது. இது இங்கே இங்கே ரெண்டு இருக்குது. இதுலேயும் ஏதோ சத்துக்கள் இருக்காமா, உடம்புக்கு ரொம்ப நல்லதாம்மா. இது இருவாச்சி மல்லியில் பாருங்கள் எவ்வளோ அழகழகாக மொக்கு விட்ருக்கு. சிறப்பாக இருக்குது செடி. இந்த பக்கம் பாருங்கள் பூவும் பூத்துருக்கு. இதில் இப்போ பூ கொடுக்கறக்கு ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கொத்து கொத்தாக பாருங்கள் பூ பூத்துட்ருக்கு.
இந்த பக்கம் அப்படியே ஒரு கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள். இது சரியான மணம், பயங்கர மணம். இந்த இருவாச்சி மல்லி சூப்பராக இருக்குங்க. நம்ம பேபி செம்பருத்தி. நம்ம ரெட்டு கலர் செம்பருத்தி நல்லா வந்துகிட்ருக்கு. நம்ம நட்ட பதியமும் பாருங்கள் சிறப்பாக வந்துகிட்ருக்கு. இதில் பாருங்கள் மொக்கு வச்சிட்ருக்கு. இது வந்ததுக்கப்புறம் என்ன கலருன்னு உங்களுக்கு சொல்கிறேன். ஜாதி முல்லை, ஜாதி முல்லையில் பாருங்கள் பூ விட்ருக்கு. இது சாதா ரோஸா இல்லை பன்னீர் ரோஸான்னு தெரில. இந்த அடுக்கு மல்லியில் பாருங்கள் ஒரு பூ பூத்துட்ருக்கு அழகா. இது வெள்ளை கலர் செம்பருத்தி இதில் வச்சுருக்கேன். நம்ம குட்டி ரோஸெல்லாம் பாருங்கள் நான் இதில் வச்சுருக்கேன். ரெண்டு செடியும் ஒட்டுக்காக தான் வச்சுருக்குங்க. மண் இல்லாத காரணத்தால் கொஞ்சம் மண்ணை எடுத்துகிட்டு வந்து மாற்றி வைக்கணுங்க. இது சந்தன கலரு செம்பருத்தி. நம்ம ரேகன் பழமும் இதுவும் துளுத்துட்ருக்கு. இதில் இருக்கிறதும் பாருங்கள் நல்லா வந்துட்டுருக்கு. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சா selvi vlog சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, பாய்.